ஜப்பான் ஆசியாவின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள ஒரு தீவு குடியரசு தான் ஜப்பான். இதை உயரும் சூரியன் நாடு அப்படின்ட்டு நம்ம சொல்லி அழைக்கிறாங்க. ஜப்பானினுடைய தலைநகரம் டோக்கியோ உலகின் மிகப்பெரிய நகரங்கள்ல ஒன்று. நவீன தொழில்நுட்பத்துல முன்னேற்றமும் பாரம்பரிய கலாச்சாரமும் ஒரு சேர இணைந்துள்ள இந்த நாட்டின் மவுண்ட் ஃபுஜி, செரி பூக்கள், சாமுராய் கலாச்சாரம் போன்றவை பிரபலமானதாக காணப்படுது. தொழில்துறை, கல்வி மற்றும் சுகாதாரத்தில் முன்னேற்றம் பெற்ற ஜப்பான் உலகின் மிக வலிமையான பொருளாதார நாடுகளின் ஒன்றாகவும் திகழ்கிறது. இப்படி ஜப்பானை பற்றிய ஒரு சில சுவாரஸ்யமான உண்மைகளை தான் இந்த ஒரு பதிவு மூலமா நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜப்பான் என்பது ஆசிய கண்டத்தில் உள்ள பல தீவுகளாலான ஒரு நாடு. பசிபிக் பெருங்கடலின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ளது. சூரியன் உதிக்கும் நாடு என்றும் இந்த நாட்டுக்கு ஒரு பெயருண்டு. டோக்கியோ தான் இதன் தலைநகரம். மொத்தம் 6852 தீவுகளை உள்ளடக்கியதுதான் ஜப்பான். ஒக்கைடோ, ஒன்சு, சிகோக்கு, கியூசு ஆகியன ஜப்பானினுடைய முக்கியமான மற்றும் 97% நிலப்பரப்பை உள்ளடக்கிய 4 பெரிய தீவுகள். 13 கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகையுடன் சனத்தொகை அடிப்படையில உலகின் 11வது இடத்தை பிடித்திருக்கிறது ஜப்பான். இந்த நாட்டினுடைய மொத்த நிலப்பரப்பு 3,77,973 சதுர கிலோமீட்டர்கள். இந்த நாட்டினுடைய நாணயம் யென் சொல்லி அழைக்கப்படுகிறது. உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார சக்தியாகவும் விளங்குவது மட்டுமல்லாமல் உலகின் அதிகபட்ச சராசரி வாழ்நாளை கொண்ட நாடாகவும் ஜப்பான் விளங்குகிறது. உலகத்தின் 5வது அதிகபட்ச இராணுவ செலவை கொண்டுள்ளதெனினும் இவர்களுடைய இராணுவத்தை தன்னுடைய தற்பாதுகாப்புக்காக மட்டுமே பயன்படுத்துகிறார்கள். இந்த நாடு ஆண்டுதோறும் சுமார் 1500 நிலநடுக்கங்களை அனுபவிக்கிறது. இருப்பினும் பெரும்பாலானவை சிறியவையாகத்தான் காணப்படுது. டோக்கியோ ஜப்பானினுடைய தலைநகரம். 37 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வசிக்கும் உலகின் மிக அதிக மக்கள் தொகை கொண்ட பெருநகர பகுதின்னு சொல்லி கருதப்படுது. ஜப்பான் உலகின் மிக உயர்ந்த ஆயுட்காலம் கொண்ட நாடுகளில் ஒன்று. அதாவது இங்குள்ளவர்கள் சராசரியாக 84 ஆண்டுகள் வாழுகிறார்களாம். செரி பூக்கள் ஒரு தேசிய சின்னமாக கருதப்படுகிறது. நாடு பூக்கும் பருவத்தில் ஏராளமான திருவிழாக்களையும் நடத்துகிறது. ஜப்பானின் மிகவும் பிரபலமான உணவுகள்ல ஒன்றுதான் சுசி. மீன்களை பாதுகாக்கும் முறையாக 8ஆம் நூற்றாண்டுக்கு முந்தையதாக கருதப்படுகிறது தான் இந்த சுசி என்ற உணவு. ஜப்பானில் சிங்கன்ஷென் அல்லது புல்லட் ரயில்கள் இருக்கிறது. அவை மணிக்கு 320 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கிறதாம். நாட்டில் 80,000க்கும் மேற்பட்ட கோவில்கள் காணப்படுகிறது. ஷிண்டோ மற்றும் பௌத்தம் ஆதிக்கம் செலுத்தும் மதங்களாக காணப்படுகிறது. கொய்மீன் அதாவது பெரும்பாலும் ஜப்பானிய தோட்டங்களுடன் தொடர்புடையது. ஜப்பானிய கலாச்சாரத்துல விடாமுயற்சி மற்றும் வலிமையையும் இது குறிக்கிறது.
வனக்குளியல் அல்லது ஷின்ரின் யோகு என்ற ஜப்பானிய நடைமுறையானது நல்வாழ்வை மேம்படுத்துவதற்காக காடுகளில் நேரத்தை செலவிடுகிறதை உள்ளடக்கி இருக்கிறது. ஜப்பானினுடைய கல்வி முறையோ ஒழுக்கம் மற்றும் குழு இணக்கத்தை வலியுறுத்துகிறது. மாணவர்கள் தங்கள் வழக்கமான ஒரு பகுதியாக வகுப்பறைகளை சுத்தம் செய்கிறார்கள். ஒகினாவா தீவு உலகின் நீல மண்டலங்களில ஒன்றாக அறியப்படுகிறது. அங்குள்ள மக்கள் சராசரியான ஆயுள் காலத்தை விட அதிகமான ஆயுள்கள் வாழுகிற மக்களாக கருதப்படுகிறார்கள். கேப்சூல் ஹோட்டல்கள் ஒரு தனித்துவமான ஜப்பானிய கருத்தாக்கமாகும். பயணிகளுக்கு மலிவு விலையில விண்வெளி திறன் கொண்ட தங்குமிடங்களை வழங்குகிறதாம் இந்த கேப்சூல் ஹோட்டல்கள். ஜப்பானினுடைய அனிமேஷன் தொழில் அனிமம் மற்றும் மங்கா உட்பட உலகளாவிய பயன்பாட்டு நிகழ்வுகளை ஒன்றுதான். இது உலக அளவில் பொழுதுபோக்குகளை பாதிக்கிற ஒன்றாகவும் காணப்படுது. இரண்டாம் உலகப் போரின் போது வீசப்பட்ட அணுகுண்டுகளின் தாக்கம் இன்னும் ஜப்பானில காணப்படுகிறதாம். பரவலாக பேசப்படுகிற ஒரு உண்மைதான், ஜப்பானிய மொழிக்கும் தமிழ் மொழிக்கும் நிறைய தொடர்புகள் உள்ளதால பல ஆய்வுகள் குறிப்பிடுகிறது. இரண்டு மொழிகளும் ஒரே மாதிரி இலக்கண கட்டமைப்புகளை கொண்டுள்ளன என்றும் சொல்லப்படுகிறது. ஏறத்தாழ 73% ஜப்பானினுடைய நிலப்பகுதி காடாக அல்லது மலைப்பகுதிகளாக இருக்கிறதுனால வேளாண்மை தொழில்துறை, குடியிருப்பு ஆகிய தேவைகளுக்கு உதவாததாகத்தான் காணப்படுதாம். இதனால மக்கள் வாழக்கூடிய கரையோர பகுதிகளின் மக்கள் தொகை அடர்த்தி மிகவும் கூடுதலாக இருக்கிறது. ஜப்பான் உலகின் மிக கூடிய மக்கள் அடர்த்தி கொண்ட நாடுகளிலும் ஒன்று. பாரம்பரிய விளையாட்டான சுமோ ஜப்பானினுடைய தேசிய விளையாட்டாக மதிக்கப்படுகிறது. தற்காப்பு கலைகளாக ஜூடோ, கராத்தே போன்றவையும் வளமையில இருக்கிறது. கோல்ஃப் விளையாட்டும் ஒரு புகழ்பெற்ற விளையாட்டாகும். ஜப்பானிய மக்கள் கால்பந்து விளையாட்டை பெரிதும் ஈடுபாட்டுடன் விளையாடுகிறார்களாம். இந்த ஒரு காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன.